ராம் ராம், நமஸ்காரம் ரவிஜி, எப்படி இருக்கீங்க?
நமஸ்காரம்மா, நல்லா இருக்கம்மா.
சரி சரி, ஓகே.
சொல்லுங்கம்மா.
எனக்கு டக்குன்னு ஏதோ ரெண்டு மூணு கேள்வி மனசுல வந்தது. சரி, I thought I can just talk to you.
ம் சொல்லுங்க.
என்ன என்னன்னு சொன்னீங்கன்னா, சுவாமி விவேகானந்தா வந்து எங்கேயோ வெளியில போ போயிருக்கிறச்ச யாரோ ஒரு ஃப்ரெண்டை பார்த்துருக்காரு.
ம் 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 ம்
அப்போ வந்து அவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி நம்மளுடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தர் அவர் வந்து இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னாராம்.
ம்
சொன்னதும் அவர் உடனே குலுங்கி குலுங்கி அழ ஆரம்பிச்சுட்டாராம், இந்த மாதிரி போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஸோ அங்க வந்து ஒரு ஒரு துக்கம் இருக்கு.
ம்
அப்போ அவன் கேட்டானா, நீங்க ஒரு சன்னியாசி, எப்படி நீங்க அழறீங்க அப்படின்னு கேட்டதும், நீ என்ன நினைக்கிற, என்னுடைய ஹிருதயத்தை தூக்கி வச்சுட்டு நான் இருப்பேன்னு நீ நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டார்.
ம் ம்
இது வந்து ஒரு குவாலிட்டி ஆஃப் எமோஷன், ஒரு மனசுடைய ஒரு ஒரு இமோஷன்.
ம்
அந்த கம்பேஷன், ஒரு ஒரு அன்பு இருக்கிறதுனால அவர் அழுதுருக்கார். இப்ப இந்த மனங்கிறது வந்து it is a bundle of so many emotions, like காம, குரோதம் எல்லாம் எல்லாமே அதுல இருக்கு.
ம் ம் ம்
இந்த ஸ்பிரிச்சுவல் ஜேர்னிங்கிறது இது இந்த மாதிரி ஒரு சிற்றின்பம், சின்ன இந்த சில்லியா இருக்கிற விஷயங்கள்ல இருந்து அவர் நம்மளை விடுவிச்சு பெரிய விஷயத்துக்கு நம்ம போகணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய. ஆனா கூட இப்ப எப்படி வந்து இந்த கம்பேஷன்ங்கிறது வருதோ, அப்ப வந்து ஒரு இப்ப இந்த கோபம் இல்ல வருத்தம் இல்ல அதுவும் வந்து இருக்குமா இருக்குமா ஒரு ஒரு ரியலைஸ் பீப்புள்ன்றவங்களுக்கு இருக்குமா?
ம் ம்
அப்படி இருக்கிறத நீங்க பாத்திருக்கீங்களா? அப்படி இருந்தேன்னா ஏதாவது எனக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுங்க, இருந்ததுன்னா.
அதாவது அவர் கேட்கிறார், இந்த மாதிரி இறந்துட்டாருன்றீங்க, நீங்க அழுவுறீங்க, உங்களுக்கு இதெல்லாம் உண்டா அப்படின்னு கேட்கிறாரு.
ம்
அதுக்கு இவர் என்ன சொன்னதா சொன்னீங்க?
ம் நான் வந்து என்ன ஒரு இமோஷன்லெஸ்ஸா நான் வந்து ஒரு கல்லு மாதிரி இருப்பேன்னு நீ நினைச்சியா?
இருப்பேன்னு நினைக்க நினைச்சியா அப்படிங்கிறார்.
ஏன்னா நான் சன்னியாசியா இருக்கீங்களே நீங்க.
இருக்குமா, இதுக்கு மட்டும் ஃபர்ஸ்ட் பதில் சொல்லணும்.
சொல்லிடுங்க,
இப்ப வந்து கேள்வி நான் கேட்பேன், நீங்க பதில் சொல்லணும்.
சொல்லுங்க.
இதுல இருந்து இதுல இருந்து ஆக்சுவலி வந்து நீங்க சன்னியாசி, உங்களுக்கு இந்த எமோஷனல் உண்டா அப்படின்னு கேக்குறாங்க. ஆக்சுவலி இவங்க மீன் பண்றது வந்து, அதாவது யார்கிட்ட இந்த கேள்வி கேட்கிறாங்க அப்படின்னா, உள்ள சாட்சாத் பரபிரம்மமா இருக்கிற அந்த பிரம்மத்துக்கு விடுக்கிற கேள்வியா, இல்ல விவேகானந்தருங்கிற ஒரு வியக்தி ஒரு நபர்தன்மையில இருக்கிற அப்படின்னாவே அது மனம், நாம ரூபத்தை சுமந்தாவே அது வந்து மனமன் ஆயிடுது.
ம்
அப்ப இது சித்தாகப்பட்ட ஆன்மா கிட்ட விடுக்கிறதா இந்த கேள்வி?
ஆமா.
ஏன்னா ஆன்மா சாட்சி தான், அறிவு மனம் அழுகுதுங்கிறதுக்கும் சாட்சி. எப்படின்னா உங்க தாயார் இறந்துட்டாங்க, நீங்க அழுகல,
இங்கே வேலை செய்கிறவங்களுடைய பேத்தி இறந்தபோது.
அதுக்காக நீங்க இப்படி அழுவுறீங்களே பகவான், நான் எங்க அழுவுறேன், அது இல்ல அழுவுது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாரு.
ம்.
அப்ப நான்கிறத அவர் எதை மீன் பண்றாருன்னா, அந்த இருப்பு மாத்திரமா இருக்கிற செல்ஃபா இருக்கிற அதை தான் அவங்க சொல்றாங்க.
ம்.
அதை தான் அவங்க அச்சீவும் பண்ணியிருக்காங்க.
ம்.
அச்சீவ் பண்ணியிருக்காங்கன்னா நபர் தன்மையா இருந்து அதை அச்சீவ் பண்ணிட்டேன்னு இல்லை, அதுதான் இயல்பு நிலை, அதுதான் ஆன்மாவுடைய இயல்பு.
ம். ம்.
அதே ஆன்மாக்கு அனுபவம் வயப்படும் பொழுது அந்த அனுபவ பதிவுகளுக்கு வந்து நம்ம என்ன பேர் வச்சிருக்கோம்னா அது வந்து அனுபவம் இல்லை, அதுக்கு மனம்னு நம்ம கொடுக்குறோம்.
ம்.
ஆனா ஆக்சுவலி ஒரிஜினலா வந்து நாம ரூபத்தை சுமக்கிறது மனம். அதுல வர எமோஷனுக்கு வந்து சித்தம் அப்படின்னு நம்ம ஒரு பேர் கொடுக்குறோம்.
ம்.
சித்த விருத்தி நிரோதனம்னா நம்ம படிக்கிறது வந்து சித்தம் தான் அங்க பிரச்சனைங்கிறது படிக்கிறோம்.
ம். ம்.
அப்ப இது செய்யலாமா வேணாமாங்கிற முடிவெடுக்கிறது வந்து புத்தியோடைய வேலை. அது வந்து ஒன்லி டெசிஷன் மேக்கிங் மட்டும் தான் புத்தியோட வேலை. இதெல்லாம் யார் செய்யறா, யாருக்கு நடந்தது அனுபவம்னா எனக்கு தான் அப்படின்னு அதே அறிவு தன்னை சொல்லும் போது அது அகங்காரமா தெரியும்.
ம்.
இப்ப மனம், சித்தம், புத்தி, அகங்காரம்னா உங்களுக்கு எல்லாமே புரியுது. இப்ப இவருக்கு, அதாவது இவருன்னு மீன் பண்ற அந்த இடம் மனமா இல்ல ஆன்மான்னு சொல்லப்படக்கூடிய சுத்த சித்தம்?
அவருடைய ஃப்ரெண்டு வந்து இவரை வந்து ஒரு ஒரு சன்னியாசியா நீ வந்து இப்படி பிரம்ம நிலையில இருக்கக்கூடிய நீ கேள்வி கேட்கிறார்.
அது அவருடைய பாவம், அதை விட்டுருங்க.
அவருடைய ப- ம்.
அவர் பாவத்துல அவர் கேள்வி கேட்டாலும் இவர் தான் அதை எக்ஸ்பிளைன் பண்றாரு.
ம். ம். இவர்தான் explain பண்றார்.
இப்ப அவரு இவருங்கிறத விட்டுருங்க.
ம்.
நீங்க உங்ககிட்ட இப்ப நான் இதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், எது அது எது அது இல்லை அப்படிங்கறத நம்ம பேசிட்டோம்.
ம். ம்.
அப்ப இந்த எமோஷனல் டிராமா, ஒரு செய்தி உள்ள வருது, அதுக்காக இங்க ஒரு எமோஷனல் வந்து கிரியேட் ஆகுதுன்னா இது கிரியேட் ஆகுற தளம் வந்து எங்க நடக்கும்?
ம். ம். ம்.
மனோவயப்பட்ட, அனுபவ வயப்பட்ட, அதாவது அறிந்த சுட்டறிவுன்னு சொல்றோம்.
ம்.
ஏன்னா அப்படி ஒருத்தர் இருந்தாரு, அவர் இல்ல அப்படின்னா ஆன்மாக்கு அழிவு இல்லை, அது அவருக்கு நல்லாவே தெரியும்.
ம்.
அவர் எல்லாத்தையும் சாட்சாத் பரபிரம்மமா பார்க்கும்போது பரபிரம்மம் இறந்துருச்சுன்னு சொல்ல முடியாது இல்லையா?
ம்.
அப்ப அந்த தேகத்தை விடுத்துருச்சு, அவ்வளவுதான், தேகத்தோட இப்ப இதுல இல்லைங்கிறது இவங்களுக்கு எல்லாமே சிஸ்டமேட்டிக்கா புரியுது.
ம். ம்.
ஆனா அவருடைய பழகுன காலமோ இல்ல அவர் வந்து இவங்களுக்கு தெரியுங்கிற மாதிரியான நிறைய அனுபவங்கள் இருக்கும் இல்லையா?
ம்.
இந்த இதே ஆன்மாக்கு அனுபவம் இருந்திருக்கும் இல்லையா அதோட.
ம்.
அப்ப அதுதானே இங்க வந்து நம்ம ஒரே ஒத்த வார்த்தையில சொல்லிட்டு அதை மனம்னு சொல்லிடணும் இல்லையா? அப்ப மனம்னு சொன்னவொடனே அவருக்கு என்ன, அவர் ஃப்ரெண்டு பேரை சொன்னோடனே அவர் உருவமும் அந்த நாமமும் வருது.
ஆமா, ஆமா.
அப்புறம் அவருடைய பழகின அனுபவங்கள்லாம் அது சித்த விருத்தி, அது அது நடக்குது.
ம். ம். ம்.
அப்புறம் இப்படிலாம் இருந்தோம் இல்லை அப்படின்னு ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்து நாங்கெல்லாம் இப்படி பழகணும்னு இப்படி ஒரு எண்ணம் ஒரு மின்னல் மாதிரி ஒரு செகண்ட்ல ஓடி இருக்கும்னு வச்சுங்க.
ம். ம்.
அந்த அறிவிப்பு சொன்னவொடனே நம்ம பிரிச்சு பிரிச்சு பேசுறோம்.
ம். ம். ம்.
இது ஆன்மால நடந்திருக்குமா இல்ல மனசுல நடந்திருக்குமா?
மனசுலதான் நடந்திருக்கும்.
அப்ப ஆன்மா அந்த சமயத்துல என்ன பண்ணியிருக்கும், என்ன பண்ணிட்டு இருந்திருக்கும்?
ம். ஆனா பா- சாட்சியா பார்த்துருந்துருக்கும்.
அப்ப இவரு வந்து ஒரு சன்னியாசி கிட்ட கேள்வி கேட்கணும்னா இவரு ஆக்சுவலி யார்கிட்ட கேட்கணும்? ஆன்மாட்ட கேட்கணும். ஆன்மாவுக்கு அந்த பாவமே இல்லை. இவர் உள்பட, கேள்வி கேட்கிறவர் உள்பட ஆன்மாவும் அப்படிதான் இருக்கு.
ஆமா.
ஆனா அவரும் மனசை பயன்படுத்துறாரு, இவருடைய எமோஷனலும் மனசுல இருந்து வெளியில வருது. ஆனா அது அகங்காரமா வரல, வருது. இதுக்கு முன்னாடி அழுது இருந்தா நான் விவேகானந்தா அழுதுன்னு வேணா சொல்லிக்கலாம் ஒரு வெக்தித்துவமா. அங்க என்ன நடக்குதுன்னா அந்த எமோஷனல் டிராமா நடக்குது, வெளியில வருது, அந்த நினைவுகள் ஓடி கண்ணுல அழுகுற மாதிரியான ஒரு காட்சி நடந்திருக்கலாம் மேபி. அதுக்கும் ஆன்மா டிஸ்டர்ப் ஆகிறதுக்கும் சம்பந்தமே இல்லை. இது புரிஞ்சவங்களுக்கும் சரி, புரியாதவங்களுக்கும் சரி. புரியாதவனுக்கு அந்த எமோஷனலுக்குள்ள இருக்கிற വ്യക്தி தான் நபர்னு நினைச்சு அதோட முடிச்சிட்டு இருப்பான். புரிஞ்சவங்களுக்கு இது வெறும் டிராமா, இது எண்ணம், ஆனா நான் சாட்சியா இருக்கிறேங்கிறதுலாம் இது பாடமா படிச்சா திருப்பி இப்படி சொல்லலாம் உரைநடையா. ஆனா அது உணர்வு மாத்திரமா அவங்க அச்சீவ் பண்ணிட்டாங்க இல்லையா, அது அது புரிஞ்சு போச்சு இல்லையா. அப்ப இந்த இடத்துல ஞானிகளுக்கு உணர்வு உணர்ச்சி வருமானா, உணர்வும் உணர்ச்சியும் வரக்கூடிய தளம் எது? கண்டிப்பா அது மனசுதான், மனசுதான். அப்ப மனசு எல்லாருடைய கண்ட்ரோல்லையும் இருக்கா? மனசு பிராரப்தத்தினால இயங்குறது. அதை இந்த அறிவு இயக்குறது இல்ல. இந்த அறிவு சாட்சியா இருக்கும் பட்சத்துல மனம் வந்து போகுது. நீங்க உட்கார்ந்து சாட்சியா பாத்தீங்கன்னா ஒரு எண்ணம் வருதும் ஒரு எண்ணம் போறதும் புரியுது உங்களுக்கு. எண்ணத்தை இந்த கான்சியஸ் உற்பத்தி பண்ணல, எண்ணம் வந்து போறதுக்கு சாட்சியா இருக்குது இது. அப்ப அந்த எண்ணங்கள் எங்கிருந்து வந்து போகுது? ஆனா அந்த எண்ண அலைகள் எங்கேயோ இருந்து இப்படிதான் பிராரப்தத்துல இருக்கிற உணர்வு உணர்ச்சிகள்லாம் கலந்து ஒரு கலவையா ஒரு திரைப்படம் மாதிரி ஒரு கதை இருக்குன்னா அந்த கதையை ஒன்பது கோள்களும் எக்ஸிக்யூட் பண்ணுது. உணர்வு உணர்ச்சிகளை அந்த அதிர்வுகளை அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் வழியா கடத்துது. அது வரதான் செய்யுது, அது வர்றதுக்கு சாட்சியா இது இருக்கு. இப்ப இதுல யாருக்கு தோஷம்? இப்ப இந்த இருப்பு தான் நான் கண்டுபிடிச்சுக்கிட்ட இந்த அசுத்த அறிவு இருக்கு இல்லையா, நான்மா இருக்கு இல்லையா, அது இருக்கு. அது வந்து உங்களுக்கு எப்படின்னா ஆன் பண்ணி வச்ச டிவி மாதிரி கரண்ட்ல அதுல ரெடியா இருக்கு. ப்ரோக்ராமிங் மேல எங்கேயோ வந்து ஒரு சேட்டலைட்ல இருந்து டெலிகாஸ்ட் ஆகுதுன்னு வச்சுங்க அந்த டிவியில. அதுல நானே எல்லாமாகவும் இருப்பேன், எல்லா கதாபாத்திரமும் இருப்பேன். ஏன்னா நான் தானே ஆதாரம் இந்த டிவியில, நான் நான் தானே பவர் இல்லையா, நான் எல்லாமாவும் மாறுவேன். ஆனா அதுக்கும் எனக்கும் ஏதாவது தோஷம் இருக்கா? இப்ப அந்த உருவ சம்பந்தப்பட்டு கதாபாத்திரம் சம்பந்தப்பட்டு ஆன்மா தானே நீ, நீ தானே அங்க இருக்கிற கரண்ட், நீ தானே பிரம்மம் அப்படின்லாம் சொல்லிக்கலாம். ஆமா, ஏ கரண்ட் நீ இப்படி அழுவுறியே, இதெல்லாம் உனக்கு தகுமா அப்படின்னு கேட்டா, நான் எங்க அழுவுறேன், அப்படி தாண்டா இருக்கு அது கதையில, அது பிரதிபலிக்குது என்னுள்ள. நான் அதை ஊடுருவி நிக்கிறேன் எல்லா கதைகளுக்கும் எல்லா கதைகள்ல நான் ஊடுருவி நிக்கிறேன் அந்த எண்ணங்கள்ல. அப்ப அது அப்படியே வெளிப்படுது, அவ்வளவுதானே தவிர இதுல எனக்கு எந்த பாதிப்பும் இல்லை. ஆனா அந்த கதாபாத்திரமா இருக்கிற அங்க இதுவே தான், இதோட எனர்ஜி தான், இது எனர்ஜி ஃப்ளோ தான் அங்க ஒரு உருமாற்றம் பெற்று அங்க இந்த கதாபாத்திரமா அந்த டிவியில தோன்றி மறையுது. தவிர அந்த கதை பிரகாரம் அது இந்த கதாபாத்திரங்களுக்கு தோஷம் இருக்கலாமே தவிர, நல்லது கெட்டது இருக்கலாமே தவிர, கதைக்கு அப்பாற்பட்டு மூலமா இருக்கிற கரண்ட்ல எந்த நல்லதும் கெட்டும், சகுனியும் சரி கிருஷ்ணரும் சரி எல்லாம் ஒரே எனர்ஜியோட வெளிப்பாடு தானே. அப்படி இருக்கும்போது இப்ப நீங்க கேட்கிற கேள்வி இந்த கதாபாத்திர அடிப்படையில கேட்டீங்கன்னா பதில் சொல்லலாம். ஆனா இது இந்த கேள்வியே இல்லையேங்கிறேன். அப்படித்தானே இருக்கு, வடிவமைக்கப்பட்டது அப்படித்தானே இருக்கு. உணர்வு உணர்ச்சி எல்லாம் வெளிப்படதான் செய்யும். அதுக்கும் ஞானத்துக்கும் சம்பந்தம் இல்லை, ஞானிக்கும் சம்பந்தம் இல்லை. ஏன்னா ஞானிங்கிற ஒருத்தன் இல்லை, எல்லாம் ஒத்த அந்த அத்வைதத்துல சொன்ன மாதிரி அந்த ஒரே பரம்பொருள் தான் இத்தனையாவும் இருக்கு. இத்தனையா இருக்குன்னு நீ சங்கல்பம் பண்ணிக்குதா அப்படின்னா அப்படிதான் பிராரப்தம். ஈஸ்வரன் எப்படி சங்கல்பிச்சு படைக்கிறானோ அந்த கதாபாத்திரங்கள் அவ்வண்ணமே செயல்படுது. அது எப்படி டிவியில டெலிகாஸ்ட் ஆகுற அந்த சீரியலுக்கு வந்து இந்த கரண்ட் ஆதாரமா இருக்கோ, உறுதுணையா இருக்கோ, அதுதானே அத்தனை கதாபாத்திரமாவும் பிரதிபலிக்கும். ஒரே எனர்ஜி தானே. அந்த மாதிரி இந்த ஒரே விஷயம் எல்லாமாவும் இருக்கு. இவங்க கேள்வி கேட்கிறாரு பாருங்க, அப்ப உனக்கு இதுவா இருக்கே அப்படிங்கும்போது நான் என்ன ஜடன்னு நினைச்சியா அப்படின்னு இவரு ஒரு பதில் கொடுக்குறாரு. இது ரெண்டு நம்ம அர்த்தத்துல எடுத்துக்கலாம். ஒண்ணு, அதாவும் இருக்கிறது நான் தான், இதாவும் நான் தான் இருக்கேன். அதாவது ஸ்பந்தம் நிஷ்பந்தம் ரெண்டுமே நான் தான். தத்துவ ரீதியா வச்சுக்கிட்டோம்னா அப்படி வச்சுக்கலாம். ஒரு சாதாரணமா சாமான்யமா எடுத்துக்கிட்டா, ஏன்னா ஞானினா இதெல்லாம் இருக்காதுன்னு நீ சொல்றியான்னா, அந்த மனம் உடலை வசப்படுத்தி அது எமோஷனலா வெளிப்படுத்துறது தானே மனதோடைய வேலையே. மனம் இல்லைன்னா உடம்பு இயங்குமா? மனசை பயன்படுத்துறது யாரு? அதிகபட்சம் உடம்பு தானே. அதாவது நான் சொல்றது என்னன்னா, அந்த மனநம் செஞ்சு நினைச்சு நினைச்சு பார்த்து மீண்டும் மீண்டும் அந்த சித்தத்துல வந்து அந்த விருத்திகளை எடுத்துட்டு வந்து நான் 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 சொல்லி ஒரு கேள்வி உற்பத்தி பண்றது இல்லாத மாத்தணும், நான் இன்னாரா இருக்கேன், நான் அப்படி அப்படி ஆகணும் இப்படி ஆகணுங்கிற இந்த கதையெல்லாம் எங்க ஓடுது? மனம் தானே. நீங்க சொல்றோம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதெல்லாம் என் நினைவுகள் எண்ணங்கள் தானே சொல்றோம். ஆனா ஞானிக்கு இது எந்த தோஷமும் இல்லை, அது ஒண்ணுமே இல்லை. அப்படிதான் அதுதான் அப்படிங்கிற அந்த விவேகத்தோடைய வைராகியத்தோடைய அந்த அறிவு இருக்குமாயின் இங்க ஒரு நபர்த்தன்மையே இல்லை. அவனுக்கு வேணா விவேகானந்தர் அது ஆண் அப்படி இப்படின்னு இவன் வச்சுக்கலாம், இவருக்கு அப்படி ஒண்ணுமே இல்லை. ஆனாலும் இந்த உடம்பை பயன்படுத்தி இந்த டிராமா நடக்கும், நடந்துதான் தீரும். அது நடக்கிறத வச்சு எல்லாம் கேள்வி கேட்கறாங்கன்னா கேள்வி வரும், அதுக்கு இவங்க பதில் சொன்னாலும் அது ஒரு பதில் மாதிரி அவங்களுக்கு தெரியும். ஆனா இவங்க ஸ்திதி என்னன்னு அந்த எந்த நிலையில நின்றுக்கிட்டு இந்த பதில் கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு புரியாது. ஒண்ணு. இன்னொன்னு புரிஞ்ச மாதிரி இருக்குன்னா கூட அது அவங்க அளவுல பதில். ஏன்னா இவங்க புரிய வைக்க முயற்சி பண்றதே அந்த ஆதார நிலையை தான். நான் அப்படிதான் இருக்கேங்கிறது அது இருக்குது. அதை ஒருத்தனுக்கு புரியலாம் வைக்க முடியாது இல்லையா, வார்த்தை ஜாலங்கள்ல. அனுபவத்துல வேணா அவன் பார்த்தானா வேணா எந்த கேள்வியும் இல்லாம போயிடும். அப்ப எண்ணங்கள் தான் இவ்வளவு ஜாலம். ஆனா அப்பயும் இது சாட்சி மாத்திரமா பேக்ரவுண்ட்ல ஓடிக்கிட்டே தான் இருக்கு. அவ்வளவுதானே. இது அந்த இடத்துக்கு உண்டான பதில்.
உங்களுக்கு அந்த கடைசிக்கும் சொல்லிட்டேன், எமோஷனல்ங்கிறதெல்லாம் டிராமா, அது என்ன வேணா பண்ணும். அதான் உங்களுக்கு வசிஷ்டத்துல வருது பாருங்க, யார் அழுகுறாங்களோ அவங்களோட சேர்ந்து அழுகிறதும், சிரிக்கிறவங்களோட சிரித்தும், ஆடுபவர்களோட ஆடியும், பாடியவரோட பாடியும், அப்படிதான் இருப்பான் ஞானி. அப்படிதான் இருப்பான்னா அப்ப குறிப்பிட்டு இப்படிதான் இருப்பாங்கன்னு சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லையே, அது டிராமா அப்படி. அதனால இந்த கேள்வி வந்து ஆன்மா இவர் ஒரு ஞானின்னு நினைச்சு உங்களுக்கு இதெல்லாம் வரலாமான்னு கேட்டா அது கேட்கிறவருடைய தோஷமே தவிர ஏன் இதெல்லாம் வருது இவங்களுக்குன்னு இவர் கேட்கிற மாதிரி, நீ உனக்கு அது என்னன்னே தெரியலனாலும் நீயும் பரம்பொருள் தான். ஆனா இந்த கேள்வி கேட்கறதுனால ஒரு வெக்தித்துவமா இருந்து கேட்கிற, நான் ஒரு மனுஷன், நீ என்ன மாதிரிதான், ஆனா உனக்கு எப்படி இருக்கு, உனக்கு என்ன மாதிரி உணர்வு, உனக்கு இன்னும் வருதா, உணர்வுலாம் வருதா, நீ அப்படிதான் நீ எப்படிப்பா அப்படிங்கிற மாதிரி அவரு இவருடைய சைட்ல இருந்து இவ்வளவு கேள்வியோட கேட்கிறார் சந்தேகத்தோட. இவருக்கு அந்த இருப்புல சந்தேகமே இல்லை. கதை இந்த உடம்பை வச்சு நடக்கிற கதை. இவர் அழுதாருன்னு சொன்னார்னா இவர் கண்ணு தண்ணியில இருந்து கண்ணுல இருந்து தண்ணீர் வந்திருக்கும், அது இந்த சரீரம், சரீரத்து வழியா அந்த எமோஷனலா அது கடத்திருக்கும் மனம், அதை இவரு பார்த்திருப்பாரு. அப்ப உள்ள உயிர் அழுகுது அப்படின்னா உயிர் அழுவதற்கான ஆதாரமா இருக்கு. ஒரு அழுகுற சீன் வருதுன்னா கரண்ட் அப்படித்தான் இருக்கும், அது கண்ணு தண்ணி வர மாதிரிலாம் காட்டும், அந்த உருவமாவே அதுவே இருக்கும். இப்ப கனவுல இதே நடந்தா நம்மளுடைய இந்த பிரதானமான ஆதார அறிவு தானே, ஆன்மா தானே கனவுல நம்மளா காட்சியா இந்த இந்த ஸ்தூல தேகமெல்லாம் இருந்து அழுகுது. அப்ப அதுல நீ அழுவுறியே அப்படின்னு அந்த கனவுல ஒருத்தர் கேள்வி கேட்டா, நான் எங்கேயா அழுகுறேன், கதை அப்படி இருக்கு, காட்சி அப்படி இருக்கு. அப்ப அவரு எதை நானுன்னு மீன் பண்றாருன்னா, இதெல்லாம் இந்த காட்சிக்கு ஆதாரமான அந்த இருப்பு தானேயா நானுன்னு அது உணர்ந்திருக்கு அந்த அறிவு. அப்ப அது சொல்லுது, நான் எங்க அழுகுறேன், அது இல்ல அழுகுது, அதுக்கு அம்மா இவளுடைய பேத்தி அப்படின்லாம் தெரியுமா என்ன அந்த மூலத்துக்கு. அப்ப எங்கேயோ இதெல்லாம் ஒரு அளவீடுபடுத்தப்படுது இந்த இதெல்லாம் அப்படின்னாவே அது மனம் சார்ந்ததானே. அப்ப அது நமக்கு பார்க்கும் போதே அபத்தமா தெரியுது. கேள்வி ஆரம்பிக்கும் போதே இது எந்த தளத்துல இருந்து வரும்போது மனம் தான் உடனே கட் பண்ணி ஒதுக்கிடு. பதில் சொல்லணும், சபையில சொல்லும் போது சொல்லணும். நமக்கு ஒரு சந்தேகம் வரும்பொழுது அது அப்படித்தானமா இருக்கும். அப்படி அந்த எமோஷனல் டிராமாக்காக தானே அதெல்லாம் வச்சிருக்கு. அப்படி ஒரு இந்த உணர்வு உணர்ச்சி அந்த சரீரத்துல வெளிப்படணுங்கிறதுக்காகவும் தானே அது படைச்சிருக்கு. நான் இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு வாதாடுறேன் அது இல்ல, இது வந்து அது அது எப்படி இயங்குதுன்னு புரிஞ்சுக்கிறமே தவிர இதெல்லாம் வந்து போகுங்கிறேன். வந்து போக அனுமதிப்பேன் அனுமதிக்க மாட்டேன்லாம் இங்க எவனும் கட்டாயப்படுத்துறது கட்டுப்படுத்துறதுக்கெல்லாம் இங்க எவனும் முடியாது. இப்ப கனவுக்குள்ள இருக்கிற அந்த വ്യക്தி நான் எனக்குள்ள எமோஷனலே வராம எல்லாம் கட்டுப்படுத்திடுவேன், அதெல்லாம் முடியாது. மூல அறிவு என்ன நினைச்சிருக்கும், நீ அழுவுனா அழுவணும், சிரிக்கணும்னா சிரிக்கணும். அது என்ன நினைக்குதோ அதோடைய காட்சியுடைய வெளிப்பாடு தான் நீ. ஓன் கண்ட்ரோல் நீ எதுவும் சிந்திக்கிறதுக்கு அங்க ஒண்ணும் இல்லை. அப்படி ஒரு சிந்தனை அந்த கனவுல உனக்கு வருதுன்னா நீ சிந்திக்கிற மாதிரி அதுதான் பாவம் பண்ணுது. அதை நீ அங்க ஒரு பாவமா நீயா சிந்திச்ச மாதிரி நீ வெளிப்படுத்த போற, அவ்வளவுதானே அங்க நடக்க போகுது உனக்கு.
மூலத்தை கண்டுபிடிக்காதனால அகங்கார துணியில நான் தான் சிந்திச்சேன், நானே இப்ப செயல்படுத்துறேன்னு நீ நினைச்சிட்டு கேக்குற. அப்ப அது என்ன சொல்லுது, நான் தானே உன்னை கேட்க, உன்கிட்ட இந்த கேள்வி வர்றதே என்னிடமிருந்து வருவது தானே, நீயே தானே நான் அப்படின்னும் போது இந்த இடத்துல நின்று நம்ம தள்ளுபடி பண்ணிடலாம். நமக்கு இந்த இடம் மட்டும்தான் சுவாசம், மீதி எல்லாமே பொய் இல்லை. விவேகானந்தர், நண்பர், இது எல்லாமே காட்சி, காட்சித்துவம்னு வச்சுங்க. ஒரு சிம்பிளா சொல்றேன். நீங்க சொல்லும் போது எனக்கு ஒரு காட்சி விரியும் தானே இப்படி எல்லாம் சொல்லும் போது. அப்ப நான் என்ன பண்ணுவேன், காட்சி காட்சியா காட்சி காட்சியா எது எதெல்லாம் வர்ணிக்கப்படுதோ அதெல்லாம் நான் டெலீட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஆன்மான்னு வர இடத்துல மட்டும்தான் எனக்கு அது உண்மை, அது எப்பயுமே இருக்கு, அதை மட்டும்தான் நம்ம கவனம், மீதி எல்லாமே பொய் தான். ஆனா கிரமமா இருக்கிறதுனால அது வந்து அதோடைய அளவீடுல அப்படியே இதுக்கு அது காரணம், அதுக்கு இது காரணம், ஒரு லூப் இருக்கிறதுனால உண்மை மாதிரியா நமக்கு இருக்கிறதுனால ஒரு கன்ஃபியூஷன் வருதே தவிர இங்க எல்லாமே வந்து போகுமா, வராமலாம் இருக்காது. துர்வாசகர் இல்லையா, ஈஸ்வரன் வந்து ருத்ரனா இருந்து சம்ஹாரம் இல்லையா? நம்மளாவது ஞானியோட அளவீடை வச்சு பேசிட்டு இருக்கோம், அவங்க எல்லாம் கடவுளுங்கிற அந்தஸ்துல இருக்காங்க, பராசக்தி இல்லையா, அதுவேதான் எல்லாமாவும் இருக்குது. அப்புறம் என்னத்துக்கு அந்த டிராமா அப்படின்னா அது அப்படித்தான். ஆஹ் வசிஷ்டர் பாஷையில சொன்னா எதர்ச்சியா வெளிப்படுதுப்பா ராமா அப்படின்னு சொல்ற மாதிரி எதர்ச்சியா வெளிப்படுது. அப்படி அதிசயத்துக்கு ஒண்ணுமே இல்லை, ஏன்னா என்ன வேணா நடக்கும், கற்பனைங்கிறதுனால சொல்றேன். இது உண்மை உண்மையா இருந்தா அப்படியே கரெக்டா நடக்கிற மாதிரி வேணா நம்ம பேசிக்கலாம். எல்லாம் கற்பனை. அதான் சொல்றாங்க, கிழக்கே உதிக்கக்கூடிய சூரியன் மேற்கே உதித்தாலும் ஞானிகளுக்கு அது ஆச்சரியம் கொடுக்காது. ஏன்னா எல்லாமே மாயா அப்படின்னா அப்ப என்ன வேணாலும் இங்க சங்கல்ப பிரகாரம் நடக்கதான் செய்யுது அப்படின்னா இவனுக்கு இதுல ஆச்சரியப்படுறதுக்கு என்ன இருக்கு? எல்லாமே பொய்னா ஒட்டுமொத்தமா தள்ளுபடி பண்ணிடலாம்ல, எல்லாமே அதுதானே, மாயா தானே, இருக்கிற மாதிரி தானே. அப்ப அந்த மாதிரி அனுபவிச்சு அனுபவிச்சு இது வாழ்ந்து பார்த்து அதுல அழுகுறது சிரிக்கிறதுங்கிற எமோஷனலா இத்தனை வடிவத்திலையும் அதே பராசக்தி தான், அந்த அதுவே தான் இத்தனை உணர்வு உணர்ச்சியாகவும் வெடிக்குது. எந்த உணர்வும் இல்லாம இருக்கும் போது அது தன்னுடைய சுயஸ்வரூபமான ஆன்ம நிலையிலே அது இருக்கு. அப்ப உணர்வு உணர்ச்சியெல்லாம் வரலாமான்னா வரணும், வந்தாதான் அப்புறம் ஆன்மாங்கிறதுக்கு இதை காட்ட முடியும். சலனத்தை சொன்னாதான் நிர்சலனத்தை பத்தி நம்ம பேசவே முடியும். சலனம்னா என்னன்னே உணரல அப்படின்னா அப்புறம் நிர்சலத்தை ஸ்தாபிக்கிறதுக்கு இங்க என்ன இருக்க போகுது? ஒண்ணுமே இல்லையே, அது ஒண்ணும் இல்லாத கணக்கு தானே, அது பூஜ்ஜியம் தானே அது. அப்ப இப்படி ஒரு பக்கம் நடக்கும், இப்படி இன்னொரு பக்கம் அதை பேலன்ஸ் பண்ணும், ரெண்டுமே இருக்கும், பேலன்சிங் தான் ஓடும். உங்க கேள்விக்கு பதில் கிடைச்சதா இல்ல இன்னும்?
Thank you. இல்ல, thank you thank you very much. இதுக்கே நான் உங்களுக்கு ஃபோன் பண்ண இந்த மொபைல் சத்சங் பார்த்துட்டு உங்களை கூப்பிடணும்னு நினைச்சேன். உடனே உங்ககிட்ட சரி இதை ஒரு வியாஜமா வச்சுட்டு உங்ககிட்ட பேசணும் அப்படின்ட்டு உடனே கூப்பிட்டுட்டேன். எத்தனை எத்தனை விஷயம் வந்து அது அது கேட்டிருந்தாலும் படிச்சிருந்தாலும் அதுக்குதான் வந்து இப்போ ஒரு சத்சங்கங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கு.
அதை ரெப்பிட்டிஷன் திருப்பி திருப்பி அதை கேட்கிறப்போ, அது அதை திருப்பி திருப்பி சொல்றப்போ அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து அது வேற மாதிரி தான் இருக்கும் கண்டிப்பா.
ம், ம்.
நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. இந்த ஜெயக்குமார் அவர்களோட நீங்க பேசி, ரவிஜி எல்லாரும் இந்த மொபைல் சத்சங்கத்துக்கு எப்படி ஜாயின் பண்ணிக்கணும், ஃபோன் நம்பர் ப்ளீஸ்ன்னு கேட்டிருக்காங்க.
ம்.
நான் கொடுத்துட போறேன்.
ஆமா. அது இப்ப தேவைக்கு அது நடந்தா போதும்.
இந்த
அதுதான் எதா எதர்ச்சியா திட்டமிடாம நடக்கிறது தான் அது ஒரு அழகு இருக்கு.
ம்.
இந்த மாசத்துக்கு இது போடணும் அந்த அப்படி ஒண்ணும் ஒரு கட்டாயம் இல்லை பாத்தீங்களா இங்க.
ம். ம்.
ம். இப்ப நீங்க இன்னைக்கு கேட்ட கேள்வி கூட ரொம்ப நல்ல கேள்வி இது. ம், அதாவது சந்நியாச தர்ம பிரகாரம்லாம் நம்ம கணக்குல வச்சுக்கிட்டோம்னா கூட விதிவிலக்கா சங்கரர் அவங்க அம்மாவோட இறுதி சடங்குக்கு வந்து செஞ்சுட்டு போயிருக்காரு, வாக்கு கொடுத்திருக்காரு, செஞ்சிருக்கார்.
ம். எக்ஸாக்ட்லி. எக்ஸாக்ட்லி. ம். ம்.
பட்டினத்தார் வந்து அதே மாதிரி அம்மான்னு கதறிக்கிட்டு ஓடி வந்து எங்க அம்மாவுக்கு வலிக்கும், வாழை மட்டையை வைங்க, அது எங்கப்பா வலிக்கும்னா அந்த பாவம் பாருங்க, இது உடல் தெரியுது ஆனா அதுல ஒரு உயிர் இல்லை, அந்த அம்மா அசையிலேயே தவிர வள்ளலார் மாதிரி வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேங்கிற அந்த உணர்வு அதுதான் அந்த பாவம்.
ம். ம். ம்.
அது வந்து நான் ஒரு வெட்டின்னு இல்லாம சகலத்துவமா எல்லாத்துக்குள்ள இருக்கிற உணர்வு உணர்ச்சியாவே அந்த உணர்வுல லயிக்கிறதுனால எல்லா உணர்வு உணர்ச்சிகளும் அங்க பிரதிபலிக்க வாய்ப்பு கிடைக்கும் போது இன்னதுதான் என் உணர்ச்சி, என்னுடைய சிரிப்பு, என்னுடைய கோபம், என்னுடைய அழுகைன்னு சொல்ல முடியுமா என்ன ஒரு ஞானிக்கு?
ம். ம்.
ஈஸ்வரன் அப்படி சொல்ல முடியுமா?
ம். ம்.
எல்லாமே அவரு தானே, எல்லா வெளிப்பாடு நவரசமும் அவர் தானே. அப்ப அவருக்கு அந்நியமா இருக்கும்போது அதுல என்ன போய் தோஷம் இருக்கு?
ம்.
அது அப்படி வெளி ஒரு மனுஷனா இருந்தா இப்படி வெளிப்படுத்துறாங்க, மிருகங்களா தாவர ஜங்கமங்களா இருந்தா அது அதுக்கு தகுந்த மாதிரி அதுங்களும் பேசிக்குதுங்க இல்லையா?
ம்.
நம்மளும் நிறைய படிக்கிறோம், செடியெல்லாம் பேசுது, எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பாக்குறாங்க, மிருகங்கள் கூட அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்குதுங்க அப்படின்லாம் கூட கேள்விப்படுறோம்.
ம். ம். ம்.
அங்கங்க அந்தந்த சரீரத்துக்கு எது உத்தமமோ அந்தந்த நிலையில அந்த எமோஷனல்ல கடத்துது.
ம்.
என்ன எதுவும் எல்லா மற்ற உயிரினங்கள் எல்லாமே வந்து இந்த மனனம் பண்ற சக்தி அதுக்கு இல்லாததுனால நடக்கிறத அது இயற்கையா அந்த அந்த அழுகும் போது அழுது கர கரைஞ்சி.
ம். ம்.
இப்போ ஒரு நாய் இருக்கு, அது குட்டி மேல ஒருத்த வண்டி விட்டு கொன்னுட்டான் அப்படின்னா அது அழுகுது, அது அந்த இடத்துல அது இருந்ததே விளையாடுதேன்னு அந்த எண்ணங்கள் வந்து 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 போகுது, அழுகுது. குரங்கு அந்த மாதிரி எல்லாம் ஃபீல் பண்ணி பாக்குறோம் நம்ம.
ம்.
ஆனா கடைசியா கொஞ்ச நாள்ல என்ன ஆகுதுன்னா சர்வைவலுக்காக திருப்பி அடுத்தடுத்த விஷயம், ஏன்னா இது உயிரே இது காப்பாத்திக்கிற லெவலுக்கு அந்த கதை பிரகாரம் போறதுனால அந்த நினைவுகள் இருந்தாலும் அதை புறந்தள்ளிட்டு இப்ப பிரசன்ட்ல என்ன பண்ணணும், ஒரு உணவை தேடி போகணும், நீரை தேடி போகணும், எதுவும் அதுக்கு வீடு அப்படிங்கிற மாதிரியான ஒரு வடிவமைப்பெல்லாம் இல்லை.
ம். ம்.
இதுங்க தான் அங்கங்க தேடி போய் அதை குடிக்கணும், அதுல இதுங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கணும். இதுங்க பாட்டுக்கு போய் மனுஷன் மாதிரி சாதாரணமா உள்ள நுழைஞ்செல்லாம் எதுவும் பண்ணிட முடியாது. மனுஷனுக்கு ஆயிரம் ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சிருக்கானுங்க இப்ப நிறைய இடத்துல, நம்ம பாட்டுக்கு உள்ள போயிட முடியாது இல்லையா? அப்ப இதுங்களுக்கெல்லாம் வந்து எப்படி இருக்கும்? அப்படியே அவங்கவுங்க அந்த நீதிக்கு தகுந்த மாதிரியான அது ஒரு டிராமா பண்ணுது. ஆனா அந்த டிராமா பிரகாரம் அந்த கதாபாத்திரங்களுக்கெல்லாம் அது உண்மைதான், உணர்வு உணர்ச்சிகள்லாம் வர மாதிரி இருக்கும். ஆனா அதை உருவாக்கினவன்ற ரீதியில நின்று பார்த்து இந்த இடத்துல நின்று பார்த்தோம்னா எல்லாமே என்னுடைய கற்பனையோட வெளிப்பாடு தானேங்கிற மாதிரி எல்லாமே வரணுமா?
ம்.
வந்து போனாதான் அது, வந்து போனதுக்கு அப்புறம் அடங்குனாதான் அது அடங்குனது.
ம்.
வராமையே நான் அடங்கிட்டேன்னா அது என்னத்த போய் சொல்றேன்.
ம். ம். ம்.
வரணும். வந்து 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 மனசு உருவாகணும், சித்தம் உருவாகணும், அதே மாதிரி புத்தி வேலை செய்யணும், அகங்காரம் வரணும்.
ம். ம்.
வந்தாதான் இதோட அளவு என்னன்னு புரியும். அதுக்கப்புறம் இதையெல்லாம் கடந்து நான் என்னவா இருக்கேன் போது நம்மளுடைய ஆதி நிலை, பூர்வ நிலை, இது அப்ப இந்த நிலையில இருந்துதான் இது இறங்கி இறங்கி இப்படி விவகாரம் பண்ணுதா, இந்த தேகத்தை பிடிச்சி இந்த உலகம்னு ஒண்ணு கல்பிதம் பண்ணி, ஆமா அப்படிங்கிறது தானே இருக்கிற ஒரு சுவாரஸ்யம்.
ம்.
அவ்வளவுதானே. இல்லைன்னா ஞானத்தை குறிச்சு நம்ம யார் பேச போறோம்? நம்ம எங்க இருக்க போறோம்? கற்பனையே இல்லைன்னா நம்மளும் இல்லை.
கண்டிப்பா, கண்டிப்பா.